இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டிஃபன் காம்போ. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கிற நானும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான paneer Butter Masala ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது ரெண்டுமே நீங்கள் கடைகள்லாம் வாங்கி சாப்பிட்ணுன்னு இல்லை, வீட்டிலையே ரொம்ப ஒரு easy யான மெத்தடில் செஞ்சிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி naan செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவில் தான் செய்ய போகிறேன். மைதா மாவில் செய்கிறப்ப தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணுன்னா கோதுமை மாவில் செஞ்சுக்கலாம். இதுக்கு எடுத்துருக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா போடுறப்ப தான் உங்களுக்கு ஈஸ்ட்டு எதுவுமே போடாமல் naan வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாவு பிசைகிறதுக்கு நமக்கு இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மோர் எடுத்துருக்கிறேன். அதாவது அரை கப்பு தயிரில் அரை கப்பு தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். மோர் ரொம்ப புளிக்கக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மோராகவே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், இந்த மோர் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கலந்துட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். அந்த மோர் எடுத்த கப்லேயே தண்ணி எடுத்துருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த தண்ணி அந்த கலராக இருக்குது. இப்போ இந்த மாவு பிசைகிறதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக வந்து மாவு பிசையக்கூடாது. சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைவோம் பார்த்திங்களா, அதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தளர்த்தியாக மாவு பிசையணும். அதுக்குன்னு ரொம்ப பிசு பிசுப்பாக மாவு பிசைஞ்சிடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவை பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவில் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இது காயாமல் இருக்கிறதுக்காக இதை மேலே நல்லா தடவி விட்டுறலாம். இப்போ இந்த கலந்த மாவு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணும். அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு சாஃப்டாக வரும். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம naan எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஒரு அரை மணி நேரமாகவே நல்லா ஊறிடுச்சுங்க. மாவு நார்மலாகவே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, இது இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். சில டைம் பார்த்திங்கன்னா கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் முதல்ல நல்லா கலந்து விட்டுருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக வரமாவு கூட நீங்கள் எடுத்துகிட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம உருட்டிக்கலாம். இந்த மாவை வந்து ஒரே மாதிரி உருட்டுறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கையில் வரமாவு தடவிட்டு இதை வந்து ஒரே சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்து உருட்டணும் அப்படின்னா ஒரே மாதிரி நமக்கு naan சைஸஸ் வரும். இன்றைக்கி செஞ்சுருக்கிற மாவுலன்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நான் ஒரு மூணு naan மட்டும்தான் செய்ய போகிறேன். அதுக்காக மூணாக கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து உருட்டுறப்ப நமக்கு கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சமயத்தில் மைதா மாவு கொஞ்சம் கையில் வந்து தடவிட்டு உருட்டிக்கோங்க.
இப்போ இந்த naan வந்து திரட்டுறதுக்கு வரமாவு தான் எடுத்துக்கணும். மைதா மாவே போட்டு திரட்டிக்கோங்க, எண்ணெய் ஊற்றி திரட்டக்கூடாது. அதே மாதிரி இதை திரட்டுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரவுண்டாக சப்பாத்தி மாதிரி செய்யக்கூடாது. நார்மலாக நான்லாம் பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் வந்து திரட்டிக்கோங்க. அதே மாதிரி சப்பாத்தி மாதிரி ரொம்ப மெல்லிசாக வந்து இதை தேய்ச்சிட வேண்டாம், கொஞ்சம் தடிமனாக இந்த அளவுக்கு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து தந்தூரி இல்லாமல் எப்படி நம்ம வந்து சுட்டு எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இரும்பு கல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை சுட போகிறதுக்கு முன்னாடி எந்த சைடு கல்லில் வைக்க போகிறீங்களோ அந்த சைடு கல்லில் ஒட்டணும். அதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணியை ப்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ கல்லும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. அந்த தண்ணி தடவுன பக்கம் பார்த்திங்கன்னா கல்லில் வச்சுருக்கிறேன். அது போட்டோடனே நம்ம சூடில் அது நல்லா உங்களுக்கு ஒட்டிக்கும். ஒட்டி ஒரு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஓரளவு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். அதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு வேக விடக்கூடாது. அந்த நெருப்பில் அந்த கல்லை வந்து காட்டி சுட்டு எடுக்கணும். சப்போஸ் கேஸ் வந்து ஹெல்தி இல்லைன்னு பட்டுச்சுன்னா நீங்கள் விறகடுப்பில் கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் சுட்டு எடுத்துட்டேன். அதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நம்ம தந்தூரியில் சுட்ட மாதிரியே நமக்கு naan ரெடியாக இருக்கும். இதை திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நார்மலாகவே naan தந்தூரியில் செஞ்சாலும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். சுட்ட உடனே இதுக்கு மேலே வந்து வெண்ணெயை தடவிடுங்க. அப்போ தான் வந்து ஈவனாக ஒரே மாதிரி மெல்ட் ஆகி தடவ முடியும். திரும்ப சொல்கிறேன், இந்த naan பார்த்திங்கன்னா கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்ற naan ஆற ஆற ரப்பர் மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த naan வந்து ஆறி போய் நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு பசங்களுக்கு கொடுத்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ இந்த paneer gravy பண்ணுறதுக்கு முதல்ல பன்னீரை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி செய்ய போகிற paneer கிரேவிக்கு நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து paneer சில டைம் ஹார்டாக இருக்கும், சில டைம் வாங்குறப்ப ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு மெத்தட் சொல்லியிருக்கிறேன் சாஃப்ட் ஆக்குறதுக்கு. இன்னைக்கு பண்ண போகிற மெத்தட்லையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சு இந்த மசாலா பொடியை கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த பொடி நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இது கடைசி வரைக்கும் ரோஸ்ட் ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்ல தான் paneer ரோஸ்ட் ஆகணும். அந்த பேன்ல பரவலாக வந்து பன்னீரை வச்சுக்கோங்க. ஒரு பன்னீருக்கு மேலே இன்னொரு paneer மேலே மேலே வைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நாலு சைடும் லைட்டாக கோல்டன் கலர்ல வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கருப்பாக விட்டுறாதீங்க. paneer ரொம்ப நேரம் வெந்தாலுமே ரொம்ப வந்து ஹார்டா போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பாதி வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம வந்து கொஞ்சமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போறோம். ரொம்ப அதிகமா வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் பரட்டி விட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா paneer எல்லா சைடும் ஒரு மாதிரி லைட்டாக ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு paneer எல்லாத்தையுமே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே இருக்கிற எண்ணெயிலே நம்ம மசாலாலாம் வறுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முதல்ல சேர்க்க போறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பட்டை சின்ன சைஸ்ல எடுத்திருக்கேன், ஒரு பச்சை ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்ப போட்டிருக்கிற அந்த கரம் மசாலா லைட்டா வந்து பொரியட்டும். இப்ப நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுதா வச்சிருக்கிறேன், அதனால ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட விழுதா இல்லை அப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு இஞ்சியை பொடியா நறுக்கினதும் ஒரு மூணு பல்லு பூண்டை பொடியா நறுக்கி போட்டு வெங்காயம் வதக்கிறப்பே வதக்கிக்கோங்க. இப்ப இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போறவருக்கு லைட்டா இந்த மாதிரி வறுத்து விட்டதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாவும் இருந்தாதான் நல்லா இருக்கும். லைட்டா கீறி விட்ட பச்சை மிளகா மூணு சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்து விட்டதுக்கு அப்புறமா இதுல வெங்காயம் சேர்த்துக்க போறோம். வெங்காயம் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ்ல இருக்கிற ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். நறுக்கினதோட அளவு கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு இருக்கும். இப்ப இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப வெங்காயம் வெந்துகிட்டு இருக்கப்ப இந்த மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன்ல இருந்து முக்கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்ப தக்காளி மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி நறுக்கின அளவு கிட்டத்தட்ட ஒன்றரைல இருந்து ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்ப இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்ப இந்த சமயத்துல இதுல வந்து நம்ம மசாலா பொடி வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். இப்ப இதுல போட போற பொடிகள்னு பாத்தீங்கன்னா காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அடுத்தது நிறத்துக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், இதுல கலர் மட்டும்தான் இருக்கும். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா பொடிச்ச சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி அதோட பச்சை வாசனை போற அளவுக்கு மிதமான தீயிலேயே வதக்கி விடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தா போதும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை வந்து அரைக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கிப் ஆயிடுச்சு. அதனால டேரெக்டாக கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடுறேன். கிரேவி பண்ணுறதுக்கு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டு நல்லா இந்த அளவுக்கு உருகுனதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த அந்த வெங்காயம் தக்காளி விழுது அதை சேர்த்துக்கோங்க. அதை தண்ணி அதிகமாக ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஓரளவு இந்த வெண்ணெயில வதங்கினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி விட்டு அந்த மசாலா எல்லாத்தையுமே அலம்பி இப்ப சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்துற வேண்டாம்.
இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த வெண்ணெய் போட்டிருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான தீயில மூடி வச்சிருந்தேன். அந்த மசாலா வெந்து அந்த போட்டிருக்கிற வெண்ணெய் அப்புறம் நம்ம வதக்கினப்ப போட்ட எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வெளியில வருது பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்துல இதுல சேர்க்க போறதுன்னு பாத்தீங்கன்னா கிச்சன் கிங் மசாலா பொடி ஒண்ணுல இருந்து ஒன்னே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட கிச்சன் கிங் மசாலா பொடி இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இதை போட்டு நல்லா கலந்து மட்டும் விட்டுறணும். இதை வந்து நம்ம பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறோம். இந்த சர்க்கரை போடுறதுனால கட்டாயம் உங்களுக்கு இனிக்காது, நல்ல ஒரு சுவையை உங்களுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் சேர்த்துக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து நிறமும் பாத்தீங்கன்னா மாறி வந்திருக்கும். இந்த சமயத்துல இதுல நார்மலா ஃப்ரெஷ் கிரீம் சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ் கிரீம் சேர்க்கல. அதுக்கு பதிலா ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பை கொஞ்சமா பால் ஊத்தி மிக்சியில நைஸா அரைச்சிட்டு அதை வடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கூடவே எடுத்து வச்சிருக்கிறேன். இது போடுறப்ப கிரேவி நல்லா உங்களுக்கு ரிச்சா டேஸ்டா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்க ஃப்ரெஷ் கிரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் கிரீம் வந்து ஒரு முக்கால் கப்ல இருந்து ஒரு கப் அளவுக்கு நீங்க கிரேவி உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கேத்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுல நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை நல்லா பொடிச்சிட்டு கையில தேய்ச்சி சேர்த்துக்கோங்க. இப்ப இதையெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப இதை வந்து நம்ம வேக வைக்க போறோம். ஒரு மிதமான தீயில மூடி வச்சு ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷமா வேக வச்சிருந்தேன். அந்த போட்டிருக்க எண்ணெயெல்லாம் கசிஞ்சு கிரேவியும் உங்களுக்கு நல்லா திக்கா இருக்கு பாருங்க. இப்ப இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற பன்னீர் பீஸுகளை சேர்த்துக்கலாம். இப்ப பன்னீர் பீஸ்கள் எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா பன்னீர் எல்லாம் அந்த மசாலா முழுகிற அளவுக்கு பரட்டி விட்டுருங்க. இந்த பன்னீர் போட்டதுக்கு அப்புறமா நான் ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி குக் பண்ணீங்கன்னா அந்த பன்னீர் ரொம்ப ரப்பர் மாதிரி ஆயிடும், அப்படி இல்லைன்னா ஹார்டா போயிடும். அதனால இதை போட்டதுக்கு அப்புறமா சிம்ல சிம்ல வச்சு மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்லயே வச்சிருந்தேன். அந்த பன்னீர் பீஸ்லாம் ஓரளவு இன்னுமே நல்லா உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். அந்த போட்டிருக்கிற வெண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இதுல கொஞ்சம் தாராளமா பொடியா நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாம் நல்லா கலந்து விட்டோம்னா இதுதான் நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவோட கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது. ஒரே ஒரு பன்னீர் எடுத்து காட்டுறேன் பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மெத்தட்லயும் நீங்க செய்யலாம். நான் ஏற்கனவே paneer gravy ஒண்ணு போட்டிருக்கிறேன். அந்த மெத்தட்ல நீங்க செஞ்சாலும் செம்ம சாஃப்டா இருக்கும். இந்த பன்னீர் கிரேவியை நீங்க சப்பாத்தி, naan இதோடலாம் வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.